வணக்கம். இன்றைக்கி என்னோடய ஸ்டடி விலாக் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு பாலிட்டியில் ஒரு டென்த்து நைன்த்து வந்துட்டு ஒரு ரீட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ்லையும் செவன்த்து எயித்து சிக்ஸ்த்து இது வந்து நான் இலக்கணம் மட்டும் விட்டுட்டேன். இலக்கணம் விட்டுட்டு மற்றது சும்மா அப்படியே ஒரு கிளான்ஸ் அப்படியே ரீட் பண்ணியிருக்கோம். அடுத்தது previous year questions. Previous year கொஸ்டின்ஸில் polity மட்டும் போட்டாலே நிறையா வெப்சைட்டில் கிடைக்கும். அந்த கொஸ்டின்ஸை டவுன்லோட் பண்ணி சும்மா பார்த்தேன். அதாவது ஒரு ரெண்டு நாளைக்காவது நம்ம சும்மா அந்த பாலிட்டியை வந்துட்டு கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கணும், என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆல்ரெடி பாலிட்டி எங்கெல்லாம் படிக்கலாம்னு சொல்லிட்டு வேர் டு ஸ்டடி போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இது போட்டுட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இன்றைக்கி டென்த்து நைன்த்தும் பார்த்துட்டு தமிழில் செவன்த் எயித்து சிக்ஸ்த்து பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கேன். இதே தான் நாளைக்கும் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு நாளைக்கு இன்னும் கொஞ்சம் அந்த எங்கெங்கெல்லாம் படிக்கணுமோ அங்கே கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணுறது, மார்க் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்தது இது ஃப்ரைடே அன்றைக்கி தான் நான் நோட்ஸ் எடுக்கணுன்ட்டு இருக்கேன். அது வரைக்கும் ரிப்பீட் ரிவிஷன் இது மட்டும்தான். ஏன்னா நான் நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு சொதப்பிட்டே இருக்குது. ஸோ மறந்துட்டே இருக்குதுங்கும்போது எல்லோரும் சொல்கிற மாதிரி ரிவிஷன் பண்ணதுனால மறக்குது. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக என்னால் பாலிட்டியை படித்து முடித்து டெஸ்ட் எழுதுனா ஒரு நல்ல மார்க் வர அளவுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அடுத்த சப்ஜெக்ட் போகலான்ட்டு இருக்கேன். இதுதான் இன்றைக்கி என்னோடய ஸ்டடி பிளான். நீங்கள் எப்படி பிளான் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்துட்டு காலையில் நான் இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். அதனால் எனக்கு ஒரு காலையில் ஒரு வீட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பத்தரை மணிக்கு டைம் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் மற்ற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாலு டு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் கூடயே உட்காந்து நானும் படித்தேன். ஸோ அப்போ வந்துட்டு டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ் சின்சியராக கிடச்சிச்சு. ஸோ கிடச்ச ஃபோர் ஹவர்ஸை கண்டிப்பாக நான் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைங்கான டேவாக இருந்தது. ஸோ என்றைக்கு முடியுமோ அன்றைக்கி நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக படிச்சுக்கலாம், சரிங்களா? Thank you.